Praise the Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு சட்டதிட்டங்கள், திருச்சட்டம், நியாயப்பிரமாணம் இவைகளையெல்லாம் நிறைவேற்றவே இந்த உலகிற்கு வந்தார். அவர் சொல்றார் ஒரு இடத்துல, திருச்சட்டத்தை அழிக்க நான் வரவில்லை, நிறைவேற்றவே வந்தேன். ஆண்டவர் இந்த திருச்சட்டங்களை மோசே மூலமாக மக்களுக்கு கொடுக்கிறார். இந்த திருச்சட்டங்களில் ஒன்றையும் நீ மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பல இடங்களில மக்களால திருச்சட்டங்களை ப்ராப்பரா ஃபாலோ பண்ண முடியல. திருச்சட்டங்களா நியாயப்பிரமாணங்கள், பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணங்களை நூறு பர்சன்ட் யாராலையுமே ஃபாலோ பண்ண முடியல. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அவங்க தவறுகள் செய்யும்போது, பாவங்கள் செய்யும்போது திருச்சட்டத்தில் இருக்கிற மாதிரி ஆடுகளையும் மாடுகளையும் பலி செலுத்துறாங்க. ஆனால் திருச்சட்டத்தின் மூலமாய் கடவுளுக்கு பிரியமான ஒரு மகனாய் யாராலையுமே இருக்க முடியல. Praise the Lord. அதனால அந்த சட்டத்தின் மூலமாய் நீங்கள் எல்லாம் கடவுளுக்கு நீதிமான்களாய் ஆகாதபடி அந்த சட்டத்தை மாற்றுவதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பினால் நமக்கு ஒரு அன்பின் சட்டத்தை தருகிறார். அதுதான் புதிய உடன்படிக்கை. அந்த புதிய உடன்படிக்கையில அவருடைய அன்புக்கு கீழாய் நாம் இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு நீதி என்ன நீதினா, அது செயல்களின் அடிப்படையில் வருகிற நீதி. நல்லவனா இருந்தா அதுக்கு ஒரு நீதி, கெட்டவனா இருந்தா அதற்கு ஒரு நீதி. நம்முடைய செயல்கள் எப்படியோ அதற்கேற்றபடி நமக்கு நீதி கிடைத்தது பழைய ஏற்பாட்டில். இன்றைக்கும் உலக நீதி அதான் சொல்லுது. உலக நீதி தப்பு செஞ்சா தண்டனை, தப்பு செஞ்சா அடி விழும். ஆனா ஆண்டவர் இயேசு எக்காலத்துக்கும் என நாம் செய்தது, செய்து கொண்டிருப்பது, செய்ய போவது எல்லாவற்றிற்குமாக எக்காலத்துக்கும் என சிலுவையிலே நாம் பெற வேண்டிய தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய குற்றங்களை எல்லாம் சுமந்து கொண்டு நமக்கு ஒரு பெரிய டெலிவரன்ஸை கொடுத்திருக்கிறார். அந்த டெலிவரன்ஸ் மூலமாய் நம்மளால, அவர் தந்த ஜீவன் மூலமாய் நம்மளால சூப்பரான ஒரு வாழ்க்கை, பிதாவுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை, ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். Praise the Lord. தூய ஆவியை நம்ம கொடுத்திருக்கிறாரு. சூப்பர் லைஃப் வாழலாம். இப்போ நான் நீதிமானா அப்படின்னா நான் கண்டிப்பா நீதிமான் தான். நீதி செயல்கள் சரியா அப்படின்னா கண்டிப்பா இல்லை.
ஏன்னா நான் பிறக்கும் போதே பாவி. பாவம் செஞ்சதுனால நான் பாவி இல்லை. ஆதாமுடைய வித்து என்னுள் இருந்தபடினாலே அவருடைய பாவத்தினால் நானும் பாவியாகவே பிறக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்து எதை மாத்துறாருன்னா, நான் உபவாசம் இருந்து நான் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணி அதனால என்னுடைய செயல்களின் அடிப்படையிலே என்னை நீதிமானாய் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வித்தையே மாத்துறார். Praise the Lord. அவருடைய வார்த்தை என்னும் வித்தை எனக்குள்ளே வைத்து, எனக்குள்ளே இந்த விசுவாசத்தை வைத்து ஆதாமின் வித்தை களைஞ்சிடுறாரு. Praise the Lord. அப்போ அவர் அடிப்படையை மாத்துறார், ஃபண்டமெண்டலை மாத்துறாரு. அந்த வித்தை மாத்தி என்னை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம், இல்லை என்ன டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். Praise the Lord. முன்னாடி எப்படி நான் பாவமே செய்யலைனாலும் நான் பாவியா இருந்தனோ, அதே மாதிரி இப்போ நான் நீதியே செய்யலைனாலும் நான் ஒரு நீதிமான். Because என்னுடைய செயல்னால நான் நீதிமான் அல்ல, அவர் எனக்காய் செய்து முடித்ததினால் நான் நீதிமானா இருக்கிறேன். Praise the Lord. அதுதாங்க தேவ நீதி. பல இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, இரக்கம், இரக்கத்தை போய் கத்துக்கிட்டு வாங்க. Praise the Lord. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க ஒவ்வொரு வாட்டி சட்டத்தை கொண்டு வராங்க, இல்லை நீங்க ஓய்வு நாளை மீறிட்டீங்க, நீங்க அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்கன்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, பலியை அல்ல, பலியை அல்ல. Praise the Lord. நிறைய விஷயத்த ஆண்டவர் பிரேக் த்ரூ பண்றாரு. ஸோ இப்போ நியாயப்பிரமாணம்லாம் தூக்கி போடலாமான்னா இல்லை, நம்ம அதை ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் அவர் என்னுடைய வித்தை மாற்றி இருக்கிறதுனால, அவருடைய என்னுடைய நேச்சரை மாற்றி இருக்கிறனால நியாயப்பிரமாணங்கள் எழுதப்பட்டது ஆட்டோமேட்டிக்காக என்னிலிருந்து ஒன்று ஒன்றாக வெளிப்பட ஆரம்பிக்கிறது. Praise the Lord. முன்னாடி எனக்குள்ள இருக்கிற தவறுகள் எல்லாம் இப்பொழுது ஒன்று ஒன்றாக, நோ நோ இதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடாது, இல்லை நோ இது நமக்கு வேண்டாம், இது நமக்கு தேவையில்லாதது அப்படின்னு ஒன்று ஒன்று ஆட்டோமேட்டிக்காக it is getting transplanted because his seed is inside. அவருடைய சீடு உள்ள இருக்கு, அதை நான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கு. எப்படி ஆதாம் செய்த தப்புனால வந்த பாவம், அந்த மரணம், அந்த சட்டத்துல இருந்து ஆண்டவர் பண்ண விடுவிக்கிறாருன்னு சொல்லிட்டு ரோமர்ல பவுல் சொல்றார். பாவமும் மரணமும் எனக்குள்ள ஆட்சி செஞ்சு என்னை சாகடிக்காம விடலையோ, அதே மாதிரி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தந்த ஜீவன் எனக்குள்ள வேலை செஞ்சு அதை என்னை வாழ வைக்காம விடாது. Praise the Lord. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுவோமா? அதனால நமக்குள்ள இருக்கிற அந்த பாவத்தினால் வந்த வியாதி, அந்த சாபத்தினால் வந்த முதுமை, நமக்குள்ளே நம் வீட்டில் வந்த சாபமான காரியங்கள், வறுமை, இவைகளெல்லாம் வெளியேறுகிறது. Praise the Lord. இந்த நாளில் வெளியேறுகிறது. Praise the Lord. இறையாட்சியை பற்றி யோவான்ட்ட யோவானுடைய யோவானுடைய ஆட்கள் வந்து இயேசு கிறிஸ்துட்ட கேட்குறாங்க, வரவிருக்கிறவர் நீர்தானா, இல்லை வேறு ஒருவன் வர காத்திருக்க வேண்டுமான்னு சொல்லும்போது இயேசு சொல்வார், குருடர்கள் பார்க்கிறார்கள், செவிடர்கள் நடக்கிறார்கள், செத்தவர் உயிரோடு எழுப்புகிறார்கள், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. அப்போ ஆண்டவர் இறையாட்சியை குறித்து ரொம்ப சிம்பிளாக சொல்றாரு. ஒரு டெலிவர்ட் லைஃப், அதாவது ஒரு அடிமைத்தன வாழ்க்கை அல்ல, ஒரு டெலிவர்ட் லைஃப். Praise the Lord. அது ரொம்ப எளிதாகவே ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இவ்வளோ நாள் அடிமைத்தனத்திலே இருந்துட்டோமா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்ப்போம். அவர் நமக்கா எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். அறுவடைக்கு நாலு மாசம் இருக்கு, ஆறு மாசம் இருக்குன்னு உங்க டைம் சொல்லுதுன்னு உங்களிலேயே ஒரு கூற்று இருக்கிறதே, கண்களை ஏறெடுத்து பாருங்கள், எல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு ரொம்ப ஈஸியா நிறைய விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்கார். Praise the Lord. அவருடைய கிருபை, அவருடைய grace எல்லாவற்றையும் தாண்டி இந்த உலகத்திலே நம்மை வாழ வைக்கிறது. அதனால நம்ம செயல்களினால நான் நீதிமான் இல்லை. என் செயல்னால இன்னைக்கு நான் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்றேன், ஜெபிக்கிறேன், அதனால நான் நீதிமான் இல்லை. அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் அவருடைய பிள்ளைகளாகவும் உரிமையை தந்தார். நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். அவர் தந்தை பிதாவாகிய தேவனுடைய பிள்ளையாய் என்னை மாற்றி இருக்கிறார். அவர் பிள்ளையா மாத்தினாதான் அந்த பிள்ளைக்குரிய குணங்கள் உள்ள இருந்து ஒண்ணு ஒன்னா வெளிப்பட ஆரம்பிக்கிறது. பிள்ளைக்குரிய குணம், பிரைஸ் the Lord, கொடுக்கிறது, ஹெல்ப் பண்றது, மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, பழி துரைக்காம இருக்கிறது, யாரையும் தீர்ப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் செஞ்சு நான் நீதிமான் அல்ல. அவரை நான் மாத்தினதுனால இந்த குணம் எல்லாம் ஒன்று ஒன்றாக உள்ள இருந்து வெளியே வருகிறது. அதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர அவர் அவருடைய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறவர், என்றும் நம்மோடு இருக்கிற ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். Praise the Lord. எனக்கு பஸ் டிக்கெட் எடுக்கிறதுக்கு காசு இல்லை, ஆனால் கண்டிப்பாக நாங்கள் ட்ராவல் பண்ணி போயாகணும். அதுதான் இன்ப கானான். இன்ப கானானுக்கு போகிறதுக்கு எனக்கு காசு இல்லை. அப்போ எங்கள் அண்ணன் இயேசு கிறிஸ்து, எவ்வளோப்பா பத்தாயிரம் ரூபாயா, நான் பே பண்ணுறேன். Praise the Lord. A C பஸ்லேயே போ. ஹல்லேலூயா. அதான் அவர் எனக்கு கொடுத்து போட்ட ரூட். அதான் அவருடைய grace, அவருடைய கிருபை. என்னுடைய இலக்கை அவர் எனக்காய் குறித்து வைத்திருக்கிற இலக்கை நான் சென்றடைவதற்கு அவரே எனக்காய் கொடுத்த கிரியம் கிரயம். Praise the Lord. அது என்னுடைய செயல்களின் அடிப்படையில் நான் அடைந்ததல்ல, அவர் எனக்கு இலவசமாய் கொடுத்தது. Praise the Lord. ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு.
அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இரக்கம், புதிய ஏற்பாட்டில் கிருபை. மகன் என்ற உரிமையோடு பிதாவிடத்தில் எல்லா காரியங்களையும் டிமாண்ட் பண்றதுக்கு ஆண்டவர் அடிமையின் ஆவியை கொடுக்கல, மகன் என்கிற ஆவியை கொடுத்திருக்கிறார். அவருடைய மகனுடைய ஆவியை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். நாமும் பிள்ளைகளா இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு மூத்த சகோதரராய் ஒரு அண்ணனை போல இருக்கிறார். ஆவியானவர் என்றும் நம்மோடு இருக்கிற ஒரு துணையாளராய், ஒரு ஏற்ற துணையாய் இருக்கிறார். லைஃப்பை லீட் பண்றதுக்கு ஆண்டவர் எல்லா காரியங்களையும் பைபிளில் கொடுத்திருக்கிறாரு. இன்றும் நம்மோடு வெளிப்பாடுகள் மூலமாக பேசுகிறார். அவர் நம்மோடு, ஆவியானவர் எப்பவுமே நம்ம கூட பேசுறதுக்கே ஏங்கி கொண்டிருக்கிறார். அநேக காரியங்களை வெளிப்படுத்துகிறார். கனவுகளில் பேசுறாங்க, தீர்க்க தரிசனங்களை உரைக்க ஹெல்ப் பண்றாரு, விஷன்ஸ்ல நம்மோடு பேசுகிறார். Praise the Lord. நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணாம அந்த ஜீவன் போகாது. Praise the Lord. அந்த ஜீவன் நம்மை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணாம விட, எப்படி ஆதாமுடைய தவறு நம்மை சாகடிக்காமல் விடவில்லையோ, அதே போல் இயேசு கிறிஸ்துவின் கிருபை, அவருடைய ஜீவன் நம்மை நிலைவாழ்வை பெற செய்யாமல் அது அது விடுவதில்லை. Praise the Lord. அது நமக்குள்ள இருந்து வேலை செய்கிறது. எப்படி நம்ம தப்பே செய்யாம பாவியானோமோ, அதே மாதிரி இன்னைக்கு நீதியே செய்யாம நான் நீதிமானாயிட்டேன். Because ஆதாம் செஞ்சதுனால நான் பாவியானேன், ஜீசஸ் எனக்காக செஞ்சதுனால நான் நீதிமானா இருக்கிறேன். நான் தேவனுடைய நீதியாகவே இருக்கிறேன். அவர் என்னை தேவனுடைய நீதியாய் மாற்றுவதற்காக அவரே பாவமாய் மாறினார். இதை அவரே பாவத்தை பாவமா மாற்றினார். ஏன்னா நாங்க, நானு, நீங்க அவருடைய நீதியாக இருப்பதற்காக. Praise the Lord. So அவருடைய நீதியாக நாம் இருக்கிறோம். இது நம்முடைய செயல்களினால் வந்தது அல்ல, அவருடைய கிருபையினால் வந்தது. அதனால் பெருமை பாராட்டுறதுக்கு ஒரு வழியுமே இல்லை. நான் ஃபாஸ்டிங் போட்டேன், ஜெபம் பண்ணேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, வேஸ்ட். அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. Praise the Lord. அவர் கொடுத்து முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் இப்படி தான் அதை அட்டைன் பண்ணேன்னு சொல்கிறதுக்கு ஒரு வழி இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் நீதிமானாக இருக்கிறோம். நீதிமானுக்குரிய குணநலன்கள் நம்மளிருந்து வெளிப்படுகிறது. Praise the Lord. யோசேப்பு நீதிமானாக இருந்தார். அதனால அன்னை மரியாளை காட்டி கொடுக்க அவர் விரும்பவில்லை. அவங்க கிட்ட ஒரு தப்பு தெரிஞ்சிருச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடியே கருவுற்றிருக்கிறார் என்று முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ பொது வழியில வச்சு அசிங்கப்படுத்தணும்னு அவர் விரும்பலை. அவர் நீதிமான்னு பைபிள் சொல்லுது. நீதிமானா இருந்தனால அவர் சைலண்டா விலகிடலான்னு பார்க்குறாரு. இதுல ஒரு கேரக்டர், நான் நீதிமான் அப்படின்னா யாரையுமே பொதுவில் வைத்து அசிங்கப்படுத்தணும், அவங்க பேரை கெடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். சைலண்டாக நம்ம சைலண்டாக போயிடலாம். Praise the Lord.
இயேசு கிறிஸ்து நம்மை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். நீதிமானுக்குரிய குணநலன்கள் நம்மிலிருந்து வெளிப்பட ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். கண்ணாடியை ஒழுங்காக எடுத்து பார்ப்போம். அவனுடைய வார்த்தை, அவனுடைய பைபிள். கண்ணாடியை பார்க்க பார்க்க அந்த கண்ணாடி நம்மை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுகிறது. மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்குறது. Praise the Lord.